இயேசு ஆண்டவரில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைமக்களே, ஆராதனை வலையொலியின் அன்பு நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்குமே பெரிய வியாழன் விழா நாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். திருச்சபையின் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிற நற்கருணையையும் அந்த நற்கருணைக்கு எப்பொழுதும் உயிர் கொடுத்து அதை எப்போதும் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய குருத்துவத்தையும் இந்த குருத்துவத்தின் அடிநாதமாக இருக்கிற அன்பு சேவையையும் ஆண்டவர் ஒருமித்து உருவாக்கிய நாள்தான் இந்த பெரிய வியாழன், புனித வியாழன். இந்த பெரிய வியாழனில் மையப்பட்டிருக்கிற இந்த மூன்று காரியங்களையும் ஆண்டவர் ஏதோ திட்டான் திடீரென்று எழுந்தவுடன் கனவில் எழுந்து உடனடியாக செய்த காரியமாக இல்லை. அது ஆண்டவருடைய திட்டத்தின் அடிப்படையில பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்புடைய காரியங்களை சற்று புதுமையான விதத்தில் அவர்களுக்கு புரியக்கூடிய நிலையிலிருந்து ஒரு புதுமையை புகுத்தித்தான் இந்த மூன்று நிகழ்வுகளையுமே ஒருமித்த ஒரே இரவில் ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஒரு விதத்துல சொல்ல போனோம்னா இதை இப்படி கூட சொல்லலாம், ஆண்டவரின் இறுதி விருந்துதான் நம்முடைய நற்கருணையின் முதல் விருந்தாய் மாறியது. சரி, முதல்ல இந்த நற்கருணை அது எப்படி உருவாக்கப்பட்டது, அதிலிருந்து எவ்வாறு மற்ற துணைநிலை காரியங்கள் உருவாகியது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு செய்தி. இந்த நற்கருணை ஏற்படுத்திய ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு பின்புலத்தோடு ஏற்படுத்துகிறார். என்ன பழைய ஏற்பாட்டு பின்புலம்? இரண்டு மரபு இருக்கிறது. ஆபேலுடைய மரபு, காயினுடைய மரபு. ஆபேலுடைய மரபு என்னவென்றால் ஆட்டை பலி கொடுப்பது, ஆட்டை பலி கொடுத்து இறைவனுக்கு பலியாய் கொடுத்து அந்த எக்ஸோடஸ் அனுபவத்தை பகிர்வது இவர்களுடைய வழியாக இருக்கிறது. காயினுடைய வழியானது அவர் ஏற்கனவே விவசாய துறையில் இருக்கிறனால புளியாத அப்பமாவை ஆண்டவருக்கு பலி கொடு பலியாய் செலுத்தி அதை உண்டு அதே நேரத்தில் இந்த விடுதலை பயண அனுபவத்தை பகிர்வதாக இருந்தது. இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்கருணையை அந்த இடத்தில் உருவாக்குகிறார். இதுக்கு முன்பாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, எப்படி தொடக்க காலத்துல அந்த யூத சமுதாயத்துல இந்த பாஸ்கா விழாவை கொண்டாடினார்கள் அப்படின்றத ஒரு சின்ன விவிலிய பின்னணியோட அல்லது வரலாற்று நிகழ்வுகளோடு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த பாஸ்கா விழாவானது பழைய ஏற்பாட்டுல, அதாவது யூதர்களுடைய காலத்துல எட்டு நாட்கள் கொண்டாடப்படும். அது யூதர்களுடைய விழாவாக இருந்தாலும் கூட இயேசு கொண்டாடிய விழா அப்படின்ற முறையில அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த விழா ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, ஹெலல் சாங்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாட ஹெலல் பாடல்களை பாடுவார்கள். முதல்ல அப்படிதான் ஆரம்பிக்கும் அந்த கூட்டமானது. நூத்தி பதிமூணாவது திருப்பாடலும் நூற்று பதினான்காவது திருப்பாடலும் பாடப்படும். இந்த திருப்பாடல் பாடிய உடனடியாக ஒரு குவளை ரசத்தை அந்த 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 விருந்துக்கு வந்திருக்கிறவர்கள், குறிப்பாக குடும்பம் குடும்பமாக கொண்டாடக்கூடிய ஒரு விழா அது. அந்த குடும்பத்தினுடைய தலைவர் அந்த ரசத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்வார். அது குடித்த பிறகு அந்த தலைவர் கசப்பு கீரையை கொடுப்பார்கள். அது எதனுடைய அனுபவம் என்று சொன்னால், அந்த கடந்து வந்த கசப்பான அந்த பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் அவர்களுடைய பட்ட துன்பங்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு கசப்பு கீரையை அவர்கள் உண்பது உண்டு. அதற்கப்புறம் நூத்தி பதினைந்தாவது திருப்பாடலையும் நூற்று பதினாறாவது திருப்பாடலையும் அவர்கள் பாடு வந்து அதை பாடி முடிச்சதுக்கு அப்புறம் இரண்டாவது குவளை அந்த ரசமானது அவர்களுக்கு பகிரப்படும். இது கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டத்தை, அதாவது அந்த விருந்தை நடத்தக்கூடியவர் மையத்தில் அமர்ந்திருப்பார். அந்த விருந்தில் பங்கெடுக்கக்கூடிய வயதளவில் சிறியவனாய் இளையவனாக இருக்கக்கூடிய ஒருவர் இதனுடைய விருப்ப இத இதனுடைய அர்த்தத்தை கேட்பார். எதற்கு நீங்க ஒவ்வொரு குவளையாக கொடுக்கிறீர்கள், எதற்கு இந்த ஆ கசப்பு கீரை கொடுக்கிறீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. எதற்காக இந்த திருப்பாடல் பாடுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிற பொழுது ஒண்ணு ஒண்ணுக்கு அதற்கான விளக்கத்தை அந்த தலைவர் தருவாரு. அந்த விளக்கத்தை நான் சொல்றதை விட நீங்க பைபிளை தேடுங்க, எல்லாமே பைபிள்ல அது இருக்குது. அப்போ அந்த விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன செய்யப்படும் அப்படின்னா கறி உணவு. அப்போ அந்த ஆடு, அந்த அந்த ஃபயர் பண்ணப்பட்ட ஆடு, ஆட்டு, அந்த ஆட்டினுடைய ரத்தம் கடவுளுக்கு பலியாய் கொடுக்கப்பட்ட பிறகு அந்த ஆட்டு இறைச்சியை பகிர்ந்து உண்பதுண்டு. அதற்கப்புறம் மூன்றாவது குவளையாக ஒரு ஒரு ரவுண்ட்ல வந்து அந்த ரசத்தை குடித்த பிறகு நூத்தி பதினேழாவது திருப்பாடலையும் நூத்தி பதினெட்டாவது திருப்பாடலையும் பாடுவாங்க. இப்ப இந்த மூன்று நிலைகள்ல திருப்பாடல் பாடப்படுகிறது. நூத்தி பதிமூணு பதினாலு முதல் நிலை, பதினைந்து பதினாறு இரண்டாவது நிலை, பதினேழு பதினெட்டு நூத்தி பதினேழு பதினெட்டு மூன்றாவது நிலையாக பாடி மூன்று குவளையிலே ரசம் குடித்து மூன்று இடங்களில் மூன்று காரியங்களாக முதல்ல வந்து ஒரு கசப்பு கீரை சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கேட்கப்பட்ட பிறகு இறைச்சி உணவானது உண்ணப்படும். இதுதான் ஒரு complete structure of Jewish Passover. அந்த யூத மக்கள் கொண்டாடிய பாஸ்காவினுடைய அந்த ஸ்ட்ரக்சர், அந்த படிநிலை வரம்பு இப்படித்தான் இருந்தது. இதை கொண்டாடி கொண்டிருந்த அந்த சீடர்களுக்கு ஆண்டவர் இதிலிருந்து புதிதாக ஒன்றை உருவாக்காமல் அவர்கள் கொண்டாடிய கொண்டாட்டத்தின் நீட்சியாக உருவாக்குகிற ஒரு காரியம்தான் இந்த நற்கருணை. தன் உடலையும் இரத்தத்தையும் தன் நினைவாக செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் உடலையும் இரத்தத்தையும் நற்கருணை விழாவாக அந்த அப்பத்தையும் ரசத்தையும் ஒருமித்த கொடுத்து உருவாக்குகிறார். பிரியமான பிள்ளைகளை, ஒரு நல்ல நிகழ்வு எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ரஜினிஷ் ஓஷோ அப்படின்னு சொல்லிட்டு, ஓஷோ ரஜினிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிலாசபர், தத்துவியாளர் இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு முறை ஒரு ஜென் மதத்தை சார்ந்த அந்த ஜென் மதத்தை சார்ந்த ஒரு சகோதரர் போய் கேட்கிறாரு, what is the difference between Buddha and Jesus? ஏ புத்தரையும் இயேசுவையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், இவர்கள் இருவரில் யார் உயர்ந்தவர் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு ஓஷோ அந்த தத்துவியாளர் இப்படி ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார். புத்தர் தன்னுடைய இறுதி மணித்துளிகளில அந்த இறப்பினுடைய விளிம்பில் இருக்கிற பொழுது அவருடைய மானசீக மாணவனாக இருந்த ஆனந்த் அவரிடம் வந்து கேட்கிறார், ஐயா உங்களுடைய நினைவாக புத்தரே, உங்களுடைய நினைவாக எனக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து செல்லுங்கள் என்று. அதுக்கு புத்தர் கொடுத்தது என்னன்னா, ஒரு மல்லிகை பூ, ஜாஸ்மின் ஃபிளவர் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு போனதாக அந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா இங்க பாருங்க, ஓஷோ தான் சொல்றாரு, இயேசுவிடம் அவருடைய இறுதி நிகழ்வு, அந்த இறுதி நாட்கள் வருகிற பொழுது யாரும் அவரிடம் சீடர்கள் கேட்கவில்லை, ஏதாவது உங்கள் நினைவாக கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று. ஆனால் இயேசு நினைவாக செய்யுங்கள் என்று தன்னையே கொடுத்து சென்றார். புத்தர் கொடுத்த அந்த மல்லிகைப்பூ அழியும் தருவாயில் இருந்ததினாலும் அழியும் இயல்பு கொண்டதினாலும் அந்த புத்த மதம் பெரிய அளவில் பரவாமல் இருந்தது. அதனுடைய லிமிடேஷன்ஸ், அது குறைந்த இடத்திலேயே ஒரு வீரியத்தோடு பரவியது. ஆனால் இயேசு கிறிஸ்து அழியாத உணவாய் தன்னையே தந்ததினால் கிறிஸ்தவம் உலகெங்கும் பரவி இருக்கிறது. புத்தரா கிறிஸ்துவா என்று கேட்டால் ஒரு மூன்றாவது மதத்தை சார்ந்த நான் சொல்லுவேன், கிறிஸ்து தான் பெரியவர் என்று சொன்னார். இதனால ஜீசஸ் வந்து பெரியவர் சொல்லி தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காக சொல்லவில்லை. இயேசு பெரியவர் அவர் சொல்வதற்கு காரணமே, இயேசுவை பெரியவராக அவர் காட்டுவதற்கு காரணமே தன்னையே உணவாக கொடுத்தார் என்கிற அந்த நிகழ்வை தான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அன்பு மக்களே, நற்கருணை கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நீங்கள் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் செல்லுகிறீர்கள், எத்தனையோ ஆலயங்களுக்கு செல்லுகிறீர்கள். ஆலயத்தில் முக்கியமானது எது? கோபுரமா? ஆலயத்தில் முக்கியமானது அழகுற வடிக்கப்பட்டிருக்கிற அது வைக்கப்பட்டிருக்கிற சிறுவங்களா? அல்லது ஆல்டர் தோரணமா? எது முக்கியம்? ஆலயத்தில் முக்கியமானது, மையமானது நற்கருணை. அதனால் தான் பல ஆலயங்களில் நற்கருணையை மையத்தில் வைப்பதாக ஒரு காட்சியை நாம் காண்கிறோம். அது வாழ்வின் மையம், கிறித்தவத்தின் மையம், தனி மனித அடையாளத்தின் மையமாக இருப்பது நற்கருணை. இந்த நற்கருணை கத்தோலிக்க திருச்சபை மட்டுமே கட்டி வைத்திருக்கிற, பிணைத்து வைத்திருக்கிற ஒரு அன்பின் அரும் பெரும் அடையாளமாக நாம் பார்க்கிறோம். திருச்சபையினுடைய எத்தனையோ புனிதர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்களே, அந்த புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறையெல்லாம் பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையில் சந்தித்த இன்னல்கள், இடையூறுகளில் நிலைத்து நின்று கிறிஸ்துவுக்கு சாட்சியம் பகர எது துணையாக இருந்தது? நற்கருணையில் அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆற்றல். அன்னை தெரசாவிலிருந்து நாம் பார்க்க முடியும். நற்கருணையில் அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆற்றல். நற்கருணை வல்லமையின் பிறப்பிடமாய், ஆற்றலின் சக்தியின் புதுமையின் கருவாய் இருப்பதைத்தான் திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ரெண்டு பேர் உங்களுக்கு ஞாபகத்திற்கு இருக்கணும். ஒரு பேர் நான் சொன்ன உடனே உடனடியா ஞாபகத்துக்கு வரும், இன்னொரு பேர் கொஞ்சம் யோசிச்சாதான் ஞாபகத்துக்கு வரும். ஒன்று ஆம்ஸ்ட்ராங், நீல் ஆம்ஸ்ட்ராங். ரெண்டாவது பஸ் ஆல்ட்ரின் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா? இவர்கள் ரெண்டு பேர் தான் முதன்முறையாக விண்வெளியிலே நிலவிலே காலடி பதித்து வைத்தவர்கள். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஆல்ட்ரின் தன்னுடைய பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக, அப்போ கேத்தலிக்கா இருந்து பின்னாடி தான் ப்ராஸ்டன்ட் ப்ராட்டஸ்டண்டா மாறிட்டார்.
அப்போ அவர் கத்தோலிக்கவராக இருக்கிறதுனால தன்னுடைய பங்கில் இருக்கிற குருவிடம் போய் ஆசீர்வாதம் பெறுகிறார். அப்பொழுது ஆல்ட்ரின் சொல்லுகிறார், முதல் முறையாக போகிறேன், எனக்குள் சில அச்சங்கள், அச்ச பயம் எல்லாம் எனக்குள் இருக்கிறது, எனக்காக வேண்டிக்கோங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னாராம். உடனடியாக அந்த பங்கு குருவானவர், ஏன்னா அது முதல் பயணம், இதுவரை யாரும் விண்வெளிக்கு செல்லவில்லை, முதன் முறையாக இருவர் செல்கிறார்கள், அந்த பயணம் எப்படி இருக்க போகிறது என்றதெல்லாம் ஒரு கலக்கம் இருந்ததுனால அவருக்கு ஒரு சின்ன தைரியம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் ஆலயத்துல போய் ஃபிக்ஸ் எடுத்துட்டு வந்து ரெண்டு நற்கருணை நற்கருணை உள்ளே வைத்து, ஒரு நற்கருணை உள்ளே வைத்து கொடுத்து விடுகிறார். இது நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், உங்களுக்கு இது அருள் தரும், ஆற்றல் தரும் உணவாக இருக்கும், இது கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை, உறுதுணையை, பயமில்லாத தன்மையை கொடுக்கும் என்று சொல்லி அந்த நற்கருணையை ஆஹ் கொடுத்து, கான்சக்ரேட்டட் நற்கருணையை இந்த யூக்கரிஸ்ட கையில கொடுக்கிறார். அதே போல அவர்கள் போய் இருவரும் போய் இறங்குகிறார்கள். கீழே இருந்து கமெண்ட் வருது, இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறார். அப்போதான் ஆல்ட்ரினுக்கு இந்த எண்ணம் வருகிறது, இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பயம், கலக்கம் எல்லாம் இருக்கிறது. அந்த நேரத்துலதான் அவர் அந்த பியூஸை திறந்து நற்கருணையை எடுத்து இந்த வார்த்தையை சொல்லி உண்டாராம். நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள், நீங்கள் என்னோடு இருந்தால் மிகுந்த பலன் தருவீர்கள் என்ற வார்த்தையை நினைவு கூர்ந்து நற்கருணை உட்கொண்டாராம். அவர் மீண்டுமாக விண்வெளி பயணம் முடித்து வந்த பிறகு அவரை கேட்கிற பொழுது, நீங்கள் சென்று சந்தித்த விண்வெளி அனுபவங்களில் மறக்க முடியாத ஒன்றை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், நான் விண்வெளிக்கு சென்றது எனக்கு பெருமையாக இல்லை, அது இரண்டாம் பட்சம்தான். ஆனால் விண்வெளியில் நிலவில் உண்ணப்பட்ட முதல் உணவு என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம். அந்த பெருமையை நான் பெற்றிருக்கிறேன், அந்த பெருமையை நான் இயேசுவுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி நற்கருணையுடைய வல்லமையை அந்த இடத்தில் அவர் பறைசாட்டினார். யோசிச்சு பாருங்க, நிலவில் உண்ணப்பட்ட முதல் உணவாக என் ஆண்டவர் இருக்க வேண்டும் என்று ஆல்ட்ரின் நினைத்திருக்கிறார் என்றால் அந்த நற்கருணையுடைய வல்லமை எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட நற்கருணைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற கத்தோலிக்க திருச்சபை நற்கருணைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை உங்களுடைய பார்வைக்கு விடுகிறேன். இன்றைக்கு விழா நாள், அதனால குறைகளை சொல்வதை காட்டிலும் நிறைகளோடு நாம் பயணிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆக இந்த திருச்சபையுடைய மையமாக இருக்கிற அந்த நற்கருணையை கத்தோலிக்க விசுவாசிகளுக்கு பகிர்ந்து கொடுக்க இறைவனின் பதிலாளாய் இயேசுவே ஏற்படுத்தியது தான் குருத்துவம். இயேசுவே ஏற்படுத்தியதுதான் குருத்துவம். அவர் வழி நின்று தன் மக்களுக்கு அன்பின் வழியில் சேவை செய்வதற்காக இறைவனே ஏற்படுத்தியதுதான் குருத்துவம். Instituted by Christ, Jesus Christ, குருத்துவம். எத்தனையோ குருக்களை நீங்க பார்த்திருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. உங்களுடைய பங்குல இருக்கலாம், உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்கலாம், உங்களுடைய நண்பராக இருக்கலாம். எத்தனையோ குருக்களை பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு குருவோடும் நீங்கள் உட்கார்ந்து பேசினீர்கள் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய குருத்துவத்தின் மகிமையை உணர்ந்த தருணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு புல்லரிக்கக்கூடிய, மெய்சிலிருக்கக்கூடிய அனுபவங்களாக இருக்கும். எனக்கு ஒரு சில அனுபவங்கள் இருக்கிறது, அதை இன்றைக்கு ஆராதனை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் குருத்துவத்தினுடைய மேன்மையை நான் உண்மையிலே துய்த்து உணர்ந்த நிமிடம், என்னை அழைத்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொன்ன நேரங்கள் பல இருக்கிறது. அதுல ஒன்று மில மிக சமீபமாக நடந்த ஒரு நிகழ்வு. என் பங்குல இருக்கிற ஒரு சகோதரி, அவர்களுக்கு ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர். அப்போ அவருடைய கணவர் தான் என்னை அழைத்து செல்வதற்காக வந்தார். ஆஃபீஸில் அவங்க ஏற்கனவே அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டாங்க. அப்புறம் என்னைய கூட்டிகிட்டு போனாங்க. ஆஹ் போனேன், வீட்டுக்குள்ளே போனால் எல்லோருமே அந்த ஏன்னா அந்த அம்மாவுடைய இறுதி நாட்கள் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய தருவாயில இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரே வாரத்தில் அவங்க இறந்தும் போயிட்டாங்க. அப்புறம் அப்போ நான் வீட்டுக்கு போறேன், ஒரே மயான அமைதியாக இருக்கிறது. பிள்ளைகள் எல்லாம் ஒரு போல அப்படி அப்படியே உக்கி உக்கி அங்கனங்கன்னு உட்காந்துருக்கிறாங்க. நான் போனேன், எனக்கு சூழல் புரிந்தது. அப்ப நான் கேட்டேன், யாருக்கு கொடுக்கணும், உங்க அம்மாவுக்கா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை கேட்டேன். ஆமா ஃபாதர் அப்படின்னா. அம்மா எங்க அப்படின்னு கேட்டாங்க. பாத்ரூம் போயிருக்கிறாங்க, வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் உட்காந்துருந்தேன். பாத்ரூம்ல இருந்து வந்த உடனே நான் எழுந்தேன். ஏன்னா அவங்களுடைய கேஸ் எனக்கு சொல்லிட்டாங்க, என்ன கேஸ் என்ன ஆக போகுது அப்படின்றத. அப்போ ஒரு ஒரு மரியாதை கொடுக்கும் விதமா பெரியவங்க ஒரு அறுபது வயசு இருப்பாங்க. நான் எழுந்தேன், ஆஹ் வாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா என்னை இந்த பிள்ளைகள் உபசரித்ததை காட்டிலும் அவருடைய வரவேற்பு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிரித்த முகத்தோடு தாங்கி தாங்கி வந்து, வாங்க ஃபாதர், நல்லா இருக்கிறீங்களா, thank you so much for visiting me, ஒரு கேத்தலிக் ப்ரீஸ்ட் சாமி எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா உட்காருங்க அப்படின்னு சொன்னேன். பாவசிங்கத்தனை செய்யணுமான்னு கேட்டேன். நான் ஏற்கனவே நிறைய வழிகளை துன்பங்களை எல்லாம் நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டேன் ஃபாதர், இருந்தாலும் நீங்க குருவானவர் வந்திருக்கிறீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு, நான் ஒரு பாவசிங்கத்தனை பண்றேன் அப்படின்னாங்க. பாவசிங்கத்தனை செய்தார்கள். நல்ல பாவசிங்கத்தனை, உண்மையிலேயே உள் உள்ளார்ந்த விதத்துல ஒரு பாவசிங்கத்தனை செய்து முடித்தார்கள். ஆனா அவங்க வலியோட பேசுறாங்க அப்படின்றத என்னால புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால நானுமே நிறைய பேசாம உடனடியாக பாவசிங்கத்தனை எவ்வளவு சுருக்கமா சொல்லி நிறைவு செய்ய முடியுமோ நிறைவு செய்தேன். அப்ப பிள்ளைகள் எல்லாரையும் உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். எல்லாரும் வாங்க, நம்ம அம்மாவுக்கு வந்து அனாயிட்டிங் ஆஃப் the sick, அந்த நோயில் பூசுதல் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். வந்தாங்க. அப்புறம் நோயில் பூசுதலை பத்தி நான் அவர் சொன்னேன், பயப்படாதீங்கம்மா, இது வந்து இதை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலுக்கு நல்ல சுகம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வலியோடு வேதனையோடு இருக்கிறீங்கன்னா அந்த வலியை தாங்கக்கூடிய சக்தியை உங்களுக்குள்ள போகிற அந்த ஆண்டவரும் நான் உங்கள் கைகளிலே வந்திருக்கிற அந்த எண்ணெயும் உங்களுக்கு அந்த ஆற்றலை தரும், பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். Yes father, I'm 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 not worrying about, எனக்கு பயம்லாம் இல்லை, நீங்க கொடுங்க ஃபாதர் அப்படின்னாங்க. அப்போ நான் கையில அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து நற்கருணை கையில எல்லாம் எண்ணெயெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் நான் வழக்கமாக எனக்கு உண்மையிலேயே ஒருத்தர் தேவையில இருக்கிறாங்க, அவங்களுடைய ஜெபம் தேவைப்படுது அவங்களுக்கு அப்படின்னு நினைச்சேன்னா நான் என்னுடைய ஸ்டோலை வச்சு நான் ஜெபிப்பது உண்டு. பெரும்பாலும் அந்த நோய்வாய்ப்பட்டவர்களை பார்க்க போகிற பொழுது. அப்போ என்னுடைய ஸ்டோலை நான் எடுத்து அவங்க தலையில வச்சு அப்படின்னு நான் ஜெபிச்சு கொண்டே இருந்தேன். ஜெபித்து கொண்டு தமிழ்ல தான் நான் ஜெபிச்சேன் அன்னைக்கு. ஏன்னா இங்கிலீஷ்ல வந்து நம்ம உணர்வு பூர்வமா ஒன்ற முடியாது இல்லையா. அவங்கள பார்க்கும் போத ஒரு நைன் நான்கு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மாவை எப்படி நான் கடைசி நிமிடத்துல பார்த்தனோ அதே ஒரு உணர்வு இருந்துச்சு. கடைசி நிமிடத்துல அவங்க பட்ட கஷ்டங்களை எல்லாம் அந்த அக்கா அந்த அம்மாவும் படுவதை நான் பார்க்கிற பொழுது இமோஷனலி ஐ ஆம் மூவ்டு. அதனால நான் தலையில வச்சு கையை வச்சு ஜெபிச்சுட்டு ஆங்கிலத்துல பண்ணும் போதே அப்படியே தமிழ்ல கட கட கடன்னு நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த அந்த அவங்களுடைய அவங்களுக்கு அந்த ஜெபம் தேவையாக இருந்தது. நான் என்ன ஜெபம் பண்றது அவங்களுக்கு புரியல. பட் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்படியே சாஞ்சாங்க. அப்படியே நான் ஜெபத்தை முடிச்சிட்டேன். அப்படியே முடிச்சுட்டு இந்த அம்மா சொல்லி கேட்டேன், அம்மா வலிக்குதாம்மா அப்படின்னு கேட்டேன். அவ்வளவுதான், நான் கேட்டதுதான் போதும், ஓன்னு ஒரே கத்து.
வலிக்குதாமா அப்படின்னு கேட்டதுக்கு கத்திட்டு அவங்க சொன்னாங்க, I cannot bear father, என்னால தாங்க முடியல அப்படின்னாங்க. என் பிள்ளைங்க அழுதுருங்களே அப்படின்றதுக்காண்டி நான் சிரிச்ச முகமா இருக்கிறேன், எனக்குள்ள நெருப்பு எரிந்து கொண்டு இருக்கிறது, I couldn't bear myself அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என் அங்கியோட சேர்த்து என்னை அப்படியே கட்டி பிடிச்சாங்க. அவங்களுக்கு இந்த ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஒரு பக்கம் பிரஸ்ட் எடுத்து அந்த ரத்த ரத்த கசிவெல்லாம் அப்படியே அங்கியில பட்டுருச்சு. பட் I don't, நான் அதை வந்து பெருசா நினைக்கல, அவங்களுடைய இறுதி தருணம் அது. அப்படியே அங்கியோட கட்டி என் காலோட சேர்த்து பிடிச்சிட்டாங்க. நான் நின்றுகிட்டு இருந்தேன், அவங்க உட்கார்ந்துருந்தாங்க. பிடிச்சிட்டு கடைசியா நான் சொன்னேன், இதை கொஞ்ச நேரம் அப்படியே இருக்க விட்டுட்டேன், நான் எதுவும் சொல்லலை. தலையில கை வச்சுட்டு நான் எடுத்துட்டு சரிம்மா நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா கண்ணை தொடச்சிட்டு சொன்னாங்க, ஐ சி ஜீசஸ் டுடே அப்படின்னா. என்னை இயேசு சந்திக்க வந்ததா நினைச்சுக்கிறேன் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் நான் அப்படியே நான் ஆடி போனேன். இதை விட ஒரு குருவானவருக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப நான் நினைச்சேன், என்னுடைய குருத்துவத்துல எவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறது. அதனால நான் புனிதர் என்று சொல்லவில்லை, நானும் பாவியாக இருக்கிறேன், பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஆனா அந்த சகோதரி அந்த நேரத்துல அந்த சகோதரிக்கு கிறிஸ்துவை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு என்னுடைய குருத்துவம் அந்த இடத்துல நிக்குது பார்த்தீங்களா? அந்த குருத்துவம் இயேசு கொடுத்த குருத்துவம், அந்த மகிமை எனக்கு இயேசு கொடுத்த மகிமை. நான் உண்மையிலேயே நினைச்சு பாக்குறேன், இங்க ஐந்து குருக்கள் இருக்கிறோம், அந்த அஞ்சு பேர்ல அன்னைக்கு பாருங்க எனக்கு அந்த ஒரு கேஸ் எனக்கு வருது பாருங்களேன். அந்த போன் கால் என்னுடைய போன் காலா இருக்குது, நான் போய் அவங்கள சந்திக்கிறேன். ஆண்டவருடைய குருத்துவத்தை மகிமையை எனக்கு அந்த இடத்துல வெளிப்படுத்தினார். இது போல ஒரு சில நிகழ்வுகள் என் மனசுக்கு தொட்ட நிகழ்வுகள் இருக்கிறது. ஏன் இதை நான் இந்த நாள்ல உங்களுக்கு பதிவு செய்யறேன் அப்படின்னா, நீங்கள் எந்த சாமியாரெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, அல்லது எவரெல்லாம் நீங்க சுடுமூஞ்சியா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் நீங்க நெக எதிர்மறையான ஒரு சில அடைமொழிகளை கொடுத்து நீங்க யாரையெல்லாம் நினைச்சு வச்சிருக்கிறீங்களோ, அந்த எல்லா குருவானவருக்கும் முன்னாடியும் முன்னாடியும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை நம்ம கேட்கும் போத, அதை அவங்களோட சொல்லும் போதான் அவங்களுக்கே அவங்களோட குருத்துவத்தின் மேன்மை இன்னும் அதிகமாக புலப்படும், புரியப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இந்த நாள்ல குருத்துவத்தினுடைய மேன்மையை நாம கொண்டாடுகிறோம். இயேசு உருவாக்கிய குருத்துவம், இயேசு உருவாக்கிய குருத்துவத்தில் இணைந்திருக்கிற இந்த குருக்கள் குழாமில் இருக்கிற எங்கோ அங்கோ எங்கொன்றும் அங்கொன்றுமாக நடக்கக்கூடிய கருப்பான காரியங்களை பார்க்காமல், உண்மையிலேயே ஆண்டவரை வெளிச்சமிட்டு காட்டக்கூடிய எத்தனையோ குருக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், உம் அவர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். அதான் கரெக்டான வார்த்தை, அவர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். அதை நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த குருத்துவத்திற்கு தகாத காரியங்களை செய்யறவர்களுக்காக நாம் என்ன செய்யணும், ஜெபிக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். சரி, அப்ப ரெண்டு நிகழ்வுகள், ரெண்டு காரியங்கள் பார்க்கப்படுகிறது. ஒன்று, இயேசு உருவாக்கிய நற்கருணை, அந்த நற்கருணைக்கு துணையாக நிற்கக்கூடிய குருத்துவம். இதற்கு அடுத்ததாக ஏற்பாடு செய்த ஒரு காரியம் மிக மிக முக்கியமானது. அது என்னது? அன்பு கட்டளையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நீங்கள் கிறிஸ்தவத்தினுடைய அங்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அன்பினால் உந்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆஹ் திருமுழுக்கின் மூலமாக நான் கிறிஸ்தவத்தில் இணைந்து விடுகிறோம்.
அன்பினால் உந்தப்படுகிற பொழுதுதான் கிறிஸ்துவோடு இணைகிறோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா என்னுடைய மறையுறை என்ற மையம் உங்களுக்கு தெளிவானது என்று நான் ஏற்றுக்கொள்வேன். திருமுழுக்கின் மூலமாக நாம் திருச்சபையோடு இணைக்கப்படுகிறோம். அன்பினால் உந்தப்படுகிற போது கிறிஸ்துவிலேயே இணைகிறோம். கிறிஸ் திருச்சபையும் கிறிஸ்துவையும் பிரித்து பார்க்க முடியாதே ஃபாதர், அப்ப எப்படி ஃபாதர் இப்படி ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, திருமுழுக்கினா டிஃபால்ட், அது நம்மை கேட்டு நமக்கு திருமுழுக்கு கொடுப்பதில்லை. கிறிஸ்துவோடு திருச்சபையோடு இணைக்கப்பட்டு விடுகிறோம். ஆனால் கிறிஸ்துவோடு ஒன்றிப்பதற்கு அன்பினால் உந்தப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய நாளிலே மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம். இறைவார்த்தை சொல்லுகிறது அல்லவா, யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம், நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். இதுதான் இயேசு ஆண்டவர் தந்த மேலான முதன்மையான முக்கியமான ஒரு கட்டளை. அன்புக்கான பற்றாக்குறை உலகெங்கும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த உலகம் எதையோ நோக்கி ஓடுகிறது. பணத்திற்காகவும் பெயருக்காகவும் புகழுக்காகவும் ஓடுகிற உலகம் அன்பை தள்ளி வைத்து விடுகிறது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, அன்பினால் உந்தப்பட்ட சமூகமாக நாம் இருக்க வேண்டும். அன்பினால் இணைக்கப்பட்ட சமூகமாக இருக்க வேண்டும். ஓசையிடும் தாளம் போல் நாம் இருந்து விடாமல் அன்பினால் முன்குறிக்கப்பட்ட நாம் அந்த அன்பிற்கு பாத்திரமான காரியங்களை செய்வதற்கு ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். உலக வாழ்க்கையில் வாழுகிற நாம் கடவுள் சொல்லுகிற அந்த அன்பை பற்றி கொள்வதற்கு தான் அன்பின் வடிவமாக இருக்கிற அன்பின் தேவ நற்கருணையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமான இறை மக்களே, ஆண்டுடைய அன்பு விருந்து, ஆண்டு வருகிற இந்த அன்பு விருந்து எல்லோருக்குமான விருந்தாய் மாறுகிறது. ஆண்டுடைய இரா உணவு, நான் சொன்னது போல ஆண்டுடைய இரவு விருந்து, அந்த அந்த இறுதி உணவு தான் நற்கருணை என்கிற ஒரு முதல் உணவாய் மாறியது. அந்த பந்தியில் நாமும் சீடர்களைப் போல சென்று பங்கெடுக்க வேண்டும். அதற்கு அன்பு என்கிற ஆடையை நாம் அணிந்திருக்க வேண்டும். ஒரு ஒரு விருந்தினர் வந்து ஒரு விருந்துக்கு நம்மை அழைக்கிறார்கள் என்று சொன்னால், விவிலியத்திலே பார்க்கிறேன் இல்லையா, அழைக்கிற பொழுது எல்லாரும் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த விருந்துக்கு அழைப்பு கொடுத்தவர் வந்து சொல்லுகிறார், உன்னுடைய திருமண ஆடை எங்கே? அந்த திருமண ஆடை இல்லை அப்படின்றனால அடிச்சு வெளில போக சொல்லிடுறார், வெளில போ அப்படின்றார். அப்ப இயேசு தருகிற இந்த திருமண விருந்தில், அல்லது இயேசு தருகிற இந்த இறை விருந்தில், இயேசு தருகிற நற்கருணை விருந்தில் நாம் பங்கெடுப்பதற்கு அன்பு என்கிற ஆடையை அணிந்திருந்தால் மட்டுமே அவர் நம்மை உள்ளே செல்வதற்கு அனுமதிப்பார். நம்மை உள்ளே செல்வதற்கு அனுமதிப்பார். ஒரு இது உங்களுக்கு தெரிந்திருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு சொல்றேன். லியோனார்டோ டாவின்சி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஓவியர், அவர் மிகப்பெரிய ஒரு கலைஞர். அவர் நிறைய ஓவியங்கள் வரைந்திருக்கிறார். அவர் தீட்டிய ஓவியங்களில் ஒன்றுதான் இரா உணவு, போஜனம், ராபோஜனம். அந்த படம் பார்த்திருப்பீங்க, இயேசு உட்கார்ந்திருப்பார், எல்லா சீடர்களும் உட்கார்ந்திருப்பதை பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த ஓவியத்தை மிக அழகாக தத்ரூபமாக யோவான் எல்லாம் நல்லா யோவானை அழகாக சித்தரித்து, யூதாஸ் அழகாக சித்தரித்திருப்பார். நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னுமே நமக்குள்ள பல டவுட் வரும், எந்த பன்னிரெண்டு திருத்தூதர்களை எப்படி நாம கண்டுபிடிக்கிறது, இந்த ரெண்டு பேரை மாத்திரம் நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். ஏன் அதை யோவானா, ஏன்னா அந்த மார்பு பக்கமா இருக்கிறாரு அப்படின்றதையும், அவர் இரு இருக்கிறதுலே இளமையான ஆஹ் திருத்தூதர் அவர் தான் அப்படின்றதுனால அவரை கண்டுபிடிச்சிடலாம். யூதாஸை பார்த்தீங்கன்னா கையில ஒரு பைய வச்சிருப்பாரு, அதை வச்சு நீங்க யூதாஸை கண்டுபிடிச்சிடலாம். மற்றவங்களை எல்லாம் நீங்க கெஸ் தான் நம்ம பண்ண முடியும், உறுதியா நமக்கு தெரியாது. ஆனா அந்த போட்டோல ஒரு ஒரு ஆழமான ஒரு செய்தியை அவர் நமக்கு சொல்றார். அப்ப லியோனார்டோ டாவின்சியை கேட்கிறாங்க, ரொம்ப அழகாக தத்ரூபமாக இந்த படத்தை நீங்க வரைஞ்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். ஆனா பாருங்க, அஹ் விருந்துன்னு உக்காந்தா அந்த விருந்தை அரை ஏற்பாடு செய்யக்கூடியவரோ அல்லது அந்த விருந்தினுடைய முக்கியமாக கருதப்படக்கூடியவர் ஒரு ஒரு நடுவுல உட்காருவார், இல்லைன்னா அந்த சைட்ல உட்கார்ந்து அவரை சுத்தி எல்லாரும் இருக்கிறது போலதான் விருந்து நடக்கும். நம்ம வழக்கமா அப்படித்தானே பாக்குறோம். இப்போ அந்த ஆல்டர் எப்படி இருக்குன்னா, அந்த ஆல்டரினுடைய வலது பக்கத்தின் மையத்திலேயோ இடது பக்கத்தினுடைய மையத்திலேயோ மை யார் முக்கியம்னு கருதப்படுகிறார்களோ அவங்க உட்காருவாங்க. இயேசுதான் அங்க முக்கியம், அங்கே உட்கார்ந்துருக்கலாம். ஒருவேளை இங்கே உட்கார்ந்துருந்தாரா எல்லாரும் சுத்தி உட்கார்ந்துருக்கலாம். அப்படி நீங்க வரையாம இயேசு அவருக்கு நெட்டுக்கா ஒரு பன்னிரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டீங்களே, எதிர்த்தாப்புல ஒரு ஆறு பேரை நீங்க உட்கார வச்சு இந்த பக்கம் ஒரு ஆறு பேரை உட்கார வைத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு அவர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? இதுதான் சரியான விளக்கம். இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப பெரிய வியாழனுடைய மகத்துவம் நமக்கு புரிந்துவிடும். அவர் சொன்னார், அறியாமல் தெரியாமல் தவறாக நான் இந்த ஓவியத்தை தீட்டவில்லை, அறிந்தே தெரிந்தே புரிந்தே உங்களுக்கு ஒரு சொல்லி செய்தியை சொல்வதற்காக தீட்டினேன். இந்த பக்கம் எல்லாரும் ஃபுல்லாயிட்டோம், அடுத்த பக்கம் நமக்காகத்தான் எம்டியா இருக்கு. அந்த இடத்துல போய் உட்காருவதும் அந்த இடத்தை எப்போதுமே த காலியான இடமாக வைத்திருப்பதும் நம் கையில் தான் இருக்கிறது. அது உங்களுக்கான இடம், நீங்கள் போய் அமர்ந்து இயேசுவோடு பந்தியில் உண்ணுங்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் சொல்றாரு, ஆனா எனக்கு தெரிஞ்ச பல நேரங்கள்ல அந்த முன்னிருக்கை காலியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப சொன்னாரு, இப்ப நம்ம அதான் நம்ம யோசிக்கிறோம், அந்த முன்னிருக்கை உங்களுக்கானது எனக்கானது. அந்த இடத்தில் போய் ஆண்டவரோடு அமர்ந்து உண்ண வேண்டும் என்று சொன்னால் அன்பை ஆடையாக அணிந்து கொண்டு அந்த அன்புக்கு ஊற்றாய் உயிராக இருக்கிற நற்கருணையில் தீர்க்கமான நம்பிக்கை கொண்டு பயணிக்கிற பொழுது ஆண்டவருடைய விருந்தில் நாமும் பங்கெடுப்போம் என்கிற ஒரு ஆழமான செய்தியை, அழைத்தலை இந்த பெரிய வியாழன் நமக்கு தருகிறது. இந்த தவ காலத்திலேயே இந்த ஒரு நாள் தான் கொஞ்சம் உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கு இரவிலிருந்து ஆண்டவருடைய பாடுகளோடு நாம் பயணிக்க போகிறோம். அவர் நமக்காக படுகிற பாடுகள், நம்மோடு அவர் இரண்டர கலக்க போகிற உணர்வுகளினுடைய வெளிப்பாடுதான் நாளையும் நாளை மறுதினமும் நடைபெற போகிற காரியம். பீடத்தை மாற்றி வைத்த பிறகு ஆண்டவருக்கு முன்பாக அமர்ந்து இந்த காரியங்களை எல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, என்னை அன்பின் ஊற்றாக மாற்றும், அந்த அன்புக்கு அடித்தளமாக இருக்கிற நல்ல குணங்களை என்னகத்தே கொண்டிருக்க நற்கருணையின் வடிவில் என்னை இறங்கி வாரும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இந்த புனித வியாழ நிகழ்வில குருத்துவத்தையும் நற்கருணையும் அன்பு கட்டளையும் உருவாக்கிய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். இறைவனோடு நம்முடைய நாளை செலவிடுவோம். ஆண்டவருடைய உயிர்ப்பு நம் ஒவ்வொருவருக்கும் மகிமையின் செய்தியாய் மாறட்டும். ஆமென்.